இந்த வீட்டை வாங்க போறவங்க உண்மையிலேயே ஒரு லக்கி பர்சனுங்க. சூப்பரான த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வில்லாங்க. நம்ம பெருமாட்டுநல்லூர்லேயே இருக்குன்னா பாத்துக்கங்களேன். பெருமாட்டுநல்லூர் வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்க சூப்பரான த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வில்லா மக்களே. ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் சூப்பரான லொகேஷனுங்க. கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நெல்லிக்குப்பம் ரோடு வழியா வந்தீங்கன்னா பெருமாட்டுநல்லூர் வேலம்மாள் ஸ்கூல் எல்லாருக்குமே தெரியுங்க. வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம் மக்களே. மெயினா இந்த வீட்டை ஏன் வாங்கணும்னா இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டிங்க. ப்ராப்பர்ட்டியில எல்லா மெட்டீரியலுமே நல்ல பிராண்டட் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஹாலில் ஃபால் சீலிங் மூணு பெட்ரூம்லயுமே உங்களுக்கு ஃபால் சீலிங் டிசைன் சும்மா அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்க மக்களே. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், ஒரு ஸ்பேஷியஸான ஹால், கிச்சனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேஷியஸா இருக்கும். ஒரு பெட்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்துருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அதுல ஒன்னு இந்தியன் ஸ்டைல், ஒன்னு வெஸ்டர்ன் ஸ்டைல் வந்துரும் மக்களே. அது ஒரு பெட்ரூம்ல உங்களுக்கு ரோட் சைட் பார்த்த மாதிரி பால்கனி சூப்பரா இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. பிளான் அப்ரூவ்லாம் ப்ராப்பரா வாங்கியிருக்காங்க. ஈஸியா பேங்க் லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ப்ராப்பர்ட்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு லட்சங்க. இன்னைக்கு காயரம்பேடு தாண்டினா தான் எண்பத்தி மூணு லட்சத்துல வீடு இருக்கு. பெருமாட்டுநல்லூர் வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எண்பத்தி மூணு லட்சத்துல ஒரு வீடு இருக்குன்னா மிஸ் பண்றாதீங்க. உடனே ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. டேரக்டா வந்து சைட் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடு புக் பண்ணுங்க. Until then bye from K S M Properties Chennai. இந்த வீட்டை வாங்க போறவங்க உண்மையிலேயே ஒரு லக்கி பர்சனுங்க. சூப்பரான த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வில்லாங்க. நம்ம பெருமாட்டுநல்லூர்லேயே இருக்குன்னா பாத்துக்கங்களேன். பெருமாட்டுநல்லூர் வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்க சூப்பரான த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வில்லா மக்களே. ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் சூப்பரான லொகேஷனுங்க. கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நெல்லிக்குப்பம் ரோடு வழியா வந்தீங்கன்னா பெருமாட்டுநல்லூர் வேலம்மாள் ஸ்கூல் எல்லாருக்குமே தெரியுங்க. வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம் மக்களே. மெயினா இந்த வீட்டை ஏன் வாங்கணும்னா இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டிங்க. ப்ராப்பர்ட்டியில எல்லா மெட்டீரியலுமே நல்ல பிராண்டட் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஹாலில் ஃபால் சீலிங் மூணு பெட்ரூம்லயுமே உங்களுக்கு ஃபால் சீலிங் டிசைன் சும்மா அட்ராக்டிவா கொடுத்துருக்காங்க மக்களே. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், ஒரு ஸ்பேஷியஸான ஹால், கிச்சனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேஷியஸா இருக்கும். ஒரு பெட்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்துருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அதுல ஒன்னு இந்தியன் ஸ்டைல், ஒன்னு வெஸ்டர்ன் ஸ்டைல் வந்துரும் மக்களே. அது ஒரு பெட்ரூம்ல உங்களுக்கு ரோட் சைட் பார்த்த மாதிரி பால்கனி சூப்பரா இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. பிளான் அப்ரூவ்லாம் ப்ராப்பரா வாங்கியிருக்காங்க. ஈஸியா பேங்க் லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ப்ராப்பர்ட்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு லட்சங்க. இன்னைக்கு காயரம்பேடு தாண்டினா தான் எண்பத்தி மூணு லட்சத்துல வீடு இருக்கு. பெருமாட்டுநல்லூர் வேலம்மாள் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எண்பத்தி மூணு லட்சத்துல ஒரு வீடு இருக்குன்னா மிஸ் பண்றாதீங்க. உடனே ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. டேரக்டா வந்து சைட் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடு புக் பண்ணுங்க. Until then bye from K S M Properties Chennai.